இதுவரை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாவது குழுங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரங்கேற்றமானது கம்மியாக இருந்தாலும் நிகழ்ச்சிகள் வந்து ஆண்டவன் அருளால் எப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமியை நம்ம வந்து வேண்டி கந்த சஷ்டின்னு பேர் வச்சோமோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி ஆண்டவருக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆடலும் பாடலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா vallikummi சரித்திரத்தை ஆண்டவன் பாதத்தில் சமைக்க சமர்ப்பிக்கிறதுனால இங்கே வந்திருக்கிற பெரியோர்கள், அதே மாதிரி பக்தர்கோடி பெருமக்கள், குழந்தைமார்கள், அதே மாதிரி அன்பு சொந்தங்கள் அனைவரும் நம்மளோட நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி வரை இருந்து ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் உங்களுடைய பொன்னான கைதட்டை இந்த குழந்தைகளுக்கு வேறு எதையும் எதிர்பார்க்கலீங்க. ஆண்டவனோட அருளும் உங்களோட கைதட்டும் இருந்தால் போதும். உங்களோட ஆசீர்வாதத்திலையும் ஆண்டவனோட ஆசீர்வாதத்தினாலையும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நிகழ்ச்சி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி கலைக்குழுவான முப்பத்தஞ்சாவது நிகழ்ச்சி இணைய துவங்க உள்ளது. அது சமயம் விழா கமிட்டினர் மற்றும் பெரியோர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசி நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைப்பாங்க.